ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மகாபெரிவாளின் அமிர்த மொழிகளை நாம் சிரவணம் செய்து வருகிறோம். சிரவண யஜ்ஞம், சிரவண யஜ்ஞ மாலிகா என்று பெயர் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொருவரும் இந்த தெய்வத்தின் புஸ்தகத்தை அப்படியே படிக்கும் பொழுது அவரவர்களும் புஸ்தகத்தை கையில் வைத்து கொண்டு இதை ஃபாலோ செய்து அதை பின்பற்றி வந்தாலே அவரவர்களுக்கு அதனுடைய அனுபவம் தனியாக தெரியும். தமிழ் தாய் மக்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய காலத்தின் வேகத்தில் இந்த புஸ்தகத்தை முழுவதுமாக படிப்பதற்கு அவகாசம் இல்லாமல் இருப்பதினால் தற்பொழுது ஆச்சாரியால் இருக்கக்கூடிய ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 70வது பீடாதிபதி சுவாமிகள் அவர்கள் இந்த தெய்வத்தின் குரல் முழுவதையுமே ஆடியோ புஸ்தகமாக வெளியிட்டால் அவரவர்களுடைய சௌரியத்துக்கு தகுந்தாற்போல் கேட்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்தில் பிரகலாதன் ஸ்ரவணம் கீர்த்தனம் வந்தனம் என்று நவபக்தியை சொல்லும் பொழுது முதலில் சிரவணத்தையே முதலில் சொல்லுகிறார். அதே மாதிரி பிருகதாரண்ய உபநிஷத்தில் ஸ்ரோதவ்யோ மந்தவ்யோ நிதித்தியாசித்தவ்யா என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்ரோதவ்யன் ஸ்ரவணம், எவ்வளவுக்கு எவ்வளவு சிரவணம் செய்கிறோமோ அப்படியே மனனம் செய்து அதையே நம்மளுடைய வாழ்க்கையின் அனுபவமாக கொண்டு நிதித்தியாசனம் செய்து வந்தாலே அதனுடைய கருத்துக்கள் அனைத்தும் நமக்கு அனுபவத்துக்கு வந்துவிடும். அந்த வகையில் தெய்வத்தின் குரல் முதல் பாகத்தில் பக்கம் 39 முதல் 46 வரை விநாயகருடைய பெருமைகளை ஸ்ரீ பெரிவாள் அனுகிரகம் செய்ததை நம்ம பார்த்தோம். இதே மாதிரி 7 பாகங்களிலும் உள்ள விநாயகருடைய பெருமையை நாம் முழுவதும் பார்க்க போகிறோம். இப்பொழுது இரண்டாவது பாகத்தில் பக்கம் 3 முதல் 16 முடிய விநாயகருடைய பெருமையை ஸ்ரீ ஆச்சாரியாளுடைய அனுகிரக பாஷணங்களை தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அவைகளை புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு எல்லாரும் பார்த்து வாருங்கள். 20/9/1978 இந்த இரண்டாம் பாகம் வெளிவந்திருக்கிறது. அதில் பக்கம் 3 குழந்தை சுவாமி என்ற தலைப்பில் ஸ்ரீ ஆச்சாரியனுடைய உபதேசங்கள் அடங்கியிருக்கின்றன. குழந்தை சுவாமி, கிழவியும் குழவியும். கிழப்பாட்டி ஒருத்தி, பாட்டி என்றால் காலை நீட்டிக்கொண்டு இருந்த இடத்திலேயே கிடப்பவள். ஆனால் இந்த பாட்டி அப்படி இல்லை. இவள் நின்ற இடத்தில் நிற்காமல் இந்த தமிழ்நாடு முழுக்க சுற்றி கொண்டே இருந்தாள். ஒரு குக்கிராமம் பாக்கி இல்லாமல் ஊர் ஊராக தெரு தெருவாக ஓடிக்கொண்டே இருந்தாள். அந்த பாட்டிக்கு அப்படி ஒரு உற்சாக சக்தி இருந்தது. பாட்டி விஷயம் எப்படி இருக்கட்டும், குழந்தை ஒன்று கஷ்கு முஷ்கு என்று நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற குழந்தை அது. குழந்தை என்றால் பொதுவாக என்ன பண்ணும்? துள்ளி விளையாடும். ஒரு க்ஷணங்கூட இருந்த இடத்தில் இருக்காமல் துரு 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 என்று ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த குழந்தை இதற்கு நேர் மாறுதல். உட்கார்ந்த இடத்தை விட்டு அது அசைவதில்லை. வேடிக்கையான பாட்டி, வேடிக்கையான குழந்தை. குழந்தை மாதிரி பாட்டி ஓடிக்கொண்டிருக்கிறாள், பாட்டி மாதிரி குழந்தை இடத்தை விட்டு நகராமல் உட்கார்ந்திருக்கிறது. ஆனால் அந்த பாட்டி தள்ளாத வயசிலும் அத்தனை உற்சாகத்தோடு ஓடி ஆடிக்கொண்டிருந்ததற்கு இந்த குழந்தை தான் காரணம். இந்த குழந்தை கொடுத்த சக்தியினால்தான் அவள் அவ்வளவு காரியம் செய்தாள். இந்த பிள்ளை யார்? பிள்ளை என்றாலே அவர்தான். மரியாதையாக பிள்ளையார் என்கிறோமே, அவர்தான் அந்த குழந்தை. யாராவது ஒருத்தர் இடத்தை விட்டு நகராமல் இருந்தால் கல்லு பிள்ளையார் மாதிரி என்று சொல்வது வழக்கம். சகல உலகங்களுக்கும் தாய் தந்தையான பார்வதி பரமேஸ்வரரின் மூத்த பிள்ளை அவர். அதனால்தான் தமிழ்நாட்டில் அவரை பிள்ளையார் என்று அன்புடன் அழைக்கிறோம். மற்ற இடங்களில் இவரை கணேஷ், கணேசர், கணபதி என்கிறார்கள். சிவபெருமானின் படைகளுக்கு பூத கணங்களுக்கெல்லாம் பிள்ளையார் தான் தலைவர். ஈஷர் பதி, அதனால் கணேசர் கணபதி என்று பெயர். இவருக்கு மேலே தலைவர் யாரும் கிடையாது. எல்லாவற்றுக்கும் முந்தியவராக, முதல்வராக, மேலாக இருப்பவர் அவர். அவருக்கு மேலே இன்னொரு தலைவர் நாயகர் இல்லை. அதனால்தான் விநாயகர் என்று பெயர். வி என்பது சில சமயங்களில் ஒன்றை உயர்த்தி காட்டுவதற்கும் சில சமயங்களில் ஒன்றுக்கு எதிர்மறையானதாக ஆப்போசிட்டாக குறிப்பிடவும் வார்த்தைக்கு முதலில் வரும். இங்கே நாயகன் இல்லாதவர் என்று எதிர்மறையாக வருகிறது. தமக்கு மேல் ஒரு நாயகன் இல்லாதவர் என்று அர்த்தம். அவர் செய்யாத அனுகிரகம் இல்லை. குறிப்பாக நமக்கு வருகிற விக்னங்களை எல்லாம் அழிக்கிறவர் அவர்தான். ஆகையால் விக்னேஸ்வரர் என்றும் அவரை சொல்லுகிறோம். எந்த காரியத்துக்கும் தடை வராமல் இருப்பதற்காகவே முதலில் இவரை பிரார்த்திக்கிறோம். முதல் பூஜை இவருக்குத்தான். கஜமுகன், கஜராஜன் இப்படி எல்லாமுமே அவருக்கு பெயர் இருக்கிறது. யானை முகத்தோடு அவர் விளங்குவதால் இந்த பெயர்கள் வந்திருக்கின்றன. யானைக்கு தேக பலம் மிகவும் அதிகம். ஆனாலும் அது சிங்கம், புலி போல் மற்ற பிராணிகளை ஹிம்சிப்பது இல்லை. பர்மா, மலையாளம் மாதிரி இடங்களில் ஜனங்களுக்காக யானைகள் தான் பெரிய பெரிய காரியங்களை செய்கின்றன. பிள்ளையாரும் இப்படித்தான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஆனாலும் அதை காட்டி கெடுதல் செய்யாமல் நமக்கெல்லாம் நன்மையை செய்து கொண்டிருப்பார். யானைக்கு புத்தி கூர்மை, ஞாபக சக்தி எல்லாம் மிக அதிகம். பிள்ளையார் அறிவே வடிவானவர்.
யானை என்ன செய்தாலும் அழகாயிருக்கிறது. அது அசக்கி அசக்கி நடப்பது, சாப்பிடுவது, காதை ஆட்டுவது, தும்பிக்கையை தூக்குவது எல்லாமே பார்க்க ஆனந்தமாய் இருக்கிறது. அதன் முகத்தை பார்த்தாலே பரம சாந்தமாக இருக்கிறது. சின்ன கண்களானாலும் அமைதியாக அன்பாக இருக்கின்றன. மிருக வர்க்கத்தில் நாம் பார்த்து கொண்டே இருப்பது யானையைத்தான். மனித வர்க்கத்தில் குழந்தை என்றால் அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் தோன்றுகிறது. கெட்ட எண்ணமே இல்லாதது குழந்தை. ஆனந்தமாக விளையாடி கொண்டிருப்பது குழந்தை. அதை பார்த்தாலே நமக்கும் சந்தோஷமாக இருக்கிறது. பிள்ளையார் யானைக்கு யானை, குழந்தைக்கு குழந்தை. அதனால் அவரை எத்தனை பார்த்தாலும் போதும் என்ற திருப்தி உண்டாவது இல்லை. கள்ளம் கபடமில்லாத குழந்தை மனசு அவருக்கு. குழந்தை போல் நல்ல உள்ளம், யானை மாதிரி தேக பலம், புத்தி கூர்மை, எல்லாவற்றுக்கும் மேலாக தெவிட்டாத அழகு, ஆனந்தம் பொங்கிக் கொண்டிருக்கிற ரூபம். சேராத இடமெல்லாம் சேராததெல்லாம் அவரிடம் சுபாவமாகவே சேருகிறது. கழுத்துக்கு கீழே குழந்தை மனித வர்க்கம், மேலே முகம் யானை மிருக வர்க்கம். ஆனால் அவர் வாஸ்தவத்தில் தேவ வர்க்கம். தேவர்களுக்குள் முதல் பூஜை பெறும் தெய்வமாக இருக்கிறவர். குழந்தையாக இருந்து கொண்டே மகா பெரிய தத்துவங்களுக்கு ரூபகமாக பர்சானிஃபிகேஷனாக இருக்கிற பிள்ளையாரிடம் பல தினுசான மாறுபாடுகள், கான்ட்ராஸ்ட், இதிலே ஓர் அழகு. வித்தியாசமெல்லாம் அவரிடம் சேர்ந்திருப்பதாலேயே அவரிடம் எல்லாம் ஐக்கியம் என்று ஆகிறது. உதாரணமாக, ஒரு கையில் ஒடிந்த தந்தம் என்றால் இன்னொரு கையிலே கொழுக்கட்டை வைத்திருக்கிறார். அதற்குள் தித்திப்பாக இருக்கிற வஸ்துவுக்கு பெயர் பூரணம். பூர்ணம் என்றால் முழுமை. ஒரு கையில் இருக்கிற தந்தம் மூலி, இன்னொன்றிலோ முழுமை. எல்லாம் நிறைந்த பூரண பொருள் பிள்ளையாரே தான். இதை அறிந்து கொள்வதுதான் பேரானந்தம். ஆனந்தத்துக்கு இன்னொரு பெயர் மோதம், மோதகம். கொழுக்கட்டைக்கு மோதகம் என்றே பெயர். இன்னொரு மாறுபாடு, பிள்ளையார் குழந்தை, அதனால் பிரம்மச்சாரி. ஆனால் அவர் யானையாக வந்து வள்ளியை விரட்டியதால் தான் அவர் சுப்பிரமணிய சுவாமியை கல்யாணம் செய்து கொண்டார். இன்றைக்கும் கல்யாணமாக வேண்டுமானால் இந்த கட்டை பிரம்மச்சாரியை தான் வேண்டிக் கொள்கிறார்கள். இதற்கு என்ன அர்த்தம்? அவர் இருக்கிற நிலையில் அவருக்கு வேண்டாத எல்லாம் கூட அவர் நிலைக்கு மாறாக இருக்கிற நமக்கு பரம கருணையோடு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி விடுகிறார். கல்லுப்பிள்ளையார் என்பதற்கேற்பத்தாம் உட்கார்ந்த இடத்தை விட்டு அசையாமலே இருந்தாலும் பக்தர்களை ஒரே தூக்காக தூக்கி உச்சத்தில் சேர்த்து விடுவார்.
ஔவையாரை இப்படித்தான் கடைசியில் தாம் இருக்கிற இடத்திலிருந்து தும்பிக்கையால் ஒரு தூக்கு தூக்கி கைலாசத்திலேயே கொண்டு சேர்த்து விட்டார். பிள்ளையாரை பார்க்க பார்க்க நமக்கு மேலே மேலே இப்படி பல தத்துவம் தோன்றுகிறது. இதுவும் நம் அறிவின் அளவுக்கு எவ்வளவு எட்டுகிறதோ அவ்வளவுதான். வாஸ்தவத்தில் நமக்கு தெரிவதற்கும் அதிகமாக அவரிடம் பெருமைகள் அளவிட முடியாமல் இருக்கின்றன. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்பார்கள். தெய்வமே குழந்தையாக வந்துவிட்டது பிள்ளையாரில். அதனால் அவரை குழந்தை சுவாமியாக கொண்டாடுகிற தமிழ்நாட்டில் ஒரு மூலை முடுக்கு பாக்கி இல்லாமல் எங்கு பார்த்தாலும் உட்கார்ந்து கொண்டு அனுகிரகம் பண்ணி கொண்டே இருக்கிறார். அவர் செய்த அனுகிரகத்தினால்தான் அந்த பாட்டி தமிழ்நாடு முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்கிறாள். அந்த பாட்டி யார் என்றால் அவர்தான் ஔவையார், பிள்ளையார் ஔவையார், தமிழ்நாட்டின் சிறப்பு. ஔவையாரை விட தமிழ்நாட்டை உபகாரம் செய்தவர் இல்லை. 1000 காலமாக இந்த தேசத்தில் ஒழுக்கமும் பக்தியும் இருந்து வந்திருக்கிறது என்றால் அது முக்கியமாக ஔவையாரால் தான். முளைக்கிற போதே, குழந்தைகளாக இருக்கிற போதே நல்ல ஒழுக்கத்தையும் பக்தியையும் உண்டாக்கிவிட்டால் தான் பிறகு அவை நிலைத்து நிற்கும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மகாகவிகள் பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பாடியது முக்கியமாக பெரியவர்களுக்காகத்தான். ஔவையாருக்கு அவர்களை விட கவிதா சக்தியோ பக்தியோ குறைச்சல் இல்லை. அவள் ரொம்ப பெரியவள், ஞானி, யோகசாஸ்திரத்தில் கரை கண்டவள். ஆனாலும் அவள் குழந்தைகளை நல்லவர்களாக்க வேண்டும் என்பதில் முக்கியமாக கவனம் வைத்து அவர்களுக்கு நல்ல குணங்களையும் ஒழுக்கத்தையும் நீதியையும் தெய்வ பக்தியையும் போதனை செய்து பாடினாள். பேரக்குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டுமே என்ற கரிசனத்தோடு ஒரு பாட்டி நல்லது சொல்வது மாதிரி ஔவை பாட்டி அத்தனை தமிழ் குழந்தைகளுக்கும் உபதேசம் செய்தாள். அவளுடைய அன்பின் விசேஷத்தால் அவளுக்கு அப்புறம் எத்தனையோ தலைமுறைகள் ஆன பிறகு இப்பொழுதும் நாம் குழந்தையாக படிக்க ஆரம்பித்திருக்கிற பொழுது அவளுடைய ஆத்திச்சூடி தான் முதலில் வருகிறது. முதல் பூஜை பிள்ளையாருக்கு, முதல் படிப்பு ஔவையார் பாடல். இத்தனை 1000 வருஷங்களாக அவளுடைய வார்த்தை எப்படி அழியாமல் தொடர்ந்து வருகிறது என்றால் அதற்கு காரணம் அவளுடைய வாக்கின் சக்தி தான். பரம சத்தியமான ஒன்றை நிறைந்த அன்போடு சொல்லிவிட்டால் அப்படிப்பட்ட சொல் 1000 காலமானாலும் அழியாமல் இருக்கிறது. இங்கே முக்கியமான விஷயம் கவனிச்சா தெரியும். இப்போ பெரியவா என்ன சொல்லியிருக்கா, பரம சத்தியமான ஒன்றை நிறைந்த அன்போடு சொல்லிவிட்டால் அப்படிப்பட்ட சொல் 1000 காலமானாலும் அழியாமல் இருக்கிறது என்று.
எப்படி அவை பாட்டியினுடைய பாடல்கள் எல்லாம் அழியாமல் 1000 காலமானாலும் இருக்கோ, அதே மாதிரி வரும் 1000 காலத்திற்கு இந்த தெய்வத்தின் குரல் பிரகாசிக்கப் போகிறது. எல்லோரும் கேட்டு ஆனந்த நிலையை அடையப் போகிறார்கள். இத்தனை வேதங்கள் சாஸ்திரங்கள் படித்தாலும் அவைகளால் கிடைக்கக்கூடிய பலனை தெய்வத்தின் குரல் கேட்பதனாலேயே படிப்பதனாலேயே கிடைத்துவிடப் போகிறது. இதுதான் சத்தியமான வாக்கு. பெரிவாளுடைய வாக்கை நாம் அனுபவித்து வருகிறோம். ஔவை இப்படி அன்போடு உண்மைகளை உபதேசித்தாள். நம்மில் கம்பர், புகழேந்தி, இளங்கோ போன்ற கவிகளை படிக்காதவர்கள் இருக்கலாம். ஆனால் ஔவை வாக்கு ஒன்றாவது தெரியாதவர் இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. ஔவையாருக்கு இத்தனை வாக்கு சக்தி எங்கிருந்து வந்தது? வாக்கு சக்தி மட்டும் இல்லை, அவளுக்கு ரொம்பவும் தேக சக்தியும் இருந்திருக்கிறது. அதனால்தான் ஐயோ தமிழ் குழந்தை ஒன்றுக்கு கூட நம் வாக்கு கிடைக்காமல் போகக்கூடாதே, ஒவ்வொரு குழந்தைக்கும் நாம் இந்த உபதேசங்களை கொடுக்க வேண்டுமே என்ற பரிவோடு அந்த பாட்டி ஒரு கிராம மிச்சம் இல்லாமல் ஓடி ஓடி போய் குழந்தைகளை தேடி தேடி அவர்களுக்கு தன் நூல்களை பரிந்து பரிந்து போதித்தாள். இந்த தேக சக்தி அவளுக்கு எப்படி வந்தது? பிள்ளையார் தான் அவளுக்கு இந்த சக்திகளை எல்லாம் கொடுத்தார். ஔவையார் பெரிய பிள்ளையார் பக்தை. அந்த குழந்தை சுவாமியை வேண்டிக் கொண்டுதான் அவள் சின்ன வயசிலேயே கிழவியாகி விட்டாள். ஏன் அப்படி செய்தாள்? வாலிபமாகவும் நடுத்தர வயதாகவும் இருந்தால் ஒருத்தனை கல்யாணம் செய்து கொண்டு குடுத்தனம் நடத்த வேண்டியிருக்கும். பக்திக்கு குடும்ப வாழ்க்கை இடையூறு என்பதாலேயே இடையூறுகளை எல்லாம் போக்கும் விக்னேஸ்வரரை வேண்டிக் கொண்டு கிழவியாகி விட்டாள். சுப்பிரமணிய சுவாமிக்கு கல்யாணமாக சகாயம் பண்ணின பிள்ளையார் இவளை கல்யாணமே இல்லாத பாட்டியாக்கினார். யாருக்கு எதை தர வேண்டுமோ அதை தருவார். இவளை சிறு பிராயத்திலேயே கிழவியாக்கி விட்டார். ஆனால் அவர் குழந்தை சாமி அல்லவா, அதனால் இவள் தன்னிடம் மட்டும் எப்பொழுது பார்த்தாலும் பக்தியாக இருந்தால் போதாது, இவளால் எல்லா குழந்தைகளும் நன்மை பெற வேண்டும் என்று நினைத்தார். ஒரு சின்ன குடும்பம் என்று வேண்டாம் என்ற ஒரு கிழவி ஆனவளை அத்தனை கிழவிகளையும் குழந்தைகளையும் கொண்ட பெரிய தமிழ்நாட்டு குடும்பத்துக்கு உபதேசம் செய்கிற பாட்டியாக்கி விட்டார். அவளும் சந்தோஷமாக அந்த காரியத்தை செய்தாள். மாறி மாறி பிள்ளையாரை தியானித்து பூஜிப்பதும் குழந்தைகளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவதுமாக தன் வாழ்க்கையை கழித்தாள். அந்த பாட்டி அன்றைக்கு சுற்றினால் இன்றைக்கு நானும் எத்தனையோ சுற்றி இருக்கிறேன். அவள் தமிழ்நாடு மட்டும் சுற்றினால் நான் இன்னும் மலையாளம், தெலுங்கு தேசம், பெங்கால், ஹிந்துஸ்தானி தேசம் என்று பல இடங்கள் சுற்றி இருக்கிறேன். அங்கெல்லாம் நான் பார்க்காமல் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்க்கும் விசேஷம் என்னவென்றால், தமிழ்நாடு ஒன்றிலேயே இப்படி சந்து பொந்து மரத்தடி ஆற்றங்கரை எங்கே பார்த்தாலும் ஒரு பிள்ளையார் உட்கார்ந்திருப்பதுதான்.
தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் தாண்டி போனால் கூட இப்படி காணும். பிள்ளையார் தமக்கு பெரிசாக ராஜகோபுரம் பிரகாரம் கட்டி கோயில் எழுப்ப வேண்டும் என்று நினைக்கவில்லை. சின்னதாக ஒரு சந்நிதி வைத்து விட்டாலும் அவருக்கு போதும். தகர கொட்டகை போட்டால் கூட அவருக்கு திருப்தி தான். அது கூட வேண்டாம். ஒரு கட்டிடமும் கூரையும் இல்லாமல் வானம் பார்க்க அரச மரத்தடியில் அவர் பாட்டுக்கு அமர்ந்து அனுகிரகம் பண்ணி கொண்டிருப்பார். ஆற்றங்கரையில் எங்கே பார்த்தாலும் நன்றாக உட்கார்ந்து கொண்டு ஆனந்தமாக இருப்பார். இந்த தமிழ் தேசத்தில் மட்டும் ஏன் இந்த விசேஷம் என்று கேட்டால் ஔவையாருடைய விசேஷம்தான் இது என்று தோன்றுகிறது. அவள் தமிழ்நாட்டில் ஓடாத இடமில்லை அல்லவா? அவள் போன இடத்திற்கெல்லாம் அவளுடைய இஷ்ட தெய்வமான பிள்ளையாரும் வந்து உட்கார்ந்து கொண்டு விட்டார். தமிழ்நாட்டின் சிறப்புகள் என்ற புஸ்தகங்களில் எத்தனையோ விஷயங்கள் போடுகிறார்கள். ஆனால் எனக்கு தெரிகிற பெரிய சிறப்பு இங்கே எங்கு பார்த்தாலும் பிள்ளையார் கோயில் கொண்டிருப்பது தான்.